Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பவளமலை முத்துக்குமாரசுவாமி கோயிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த கோயில் 19ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு விஜயநகர பேரரசால் திருப்பணி செய்யப்பட்ட ஒரு கோயில் தாங்க இந்த பவளமலை முத்துக்குமாரசுவாமி கோயில். இந்த கோயில் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்துலேருந்து சுமார் ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த படிக்கட்டு நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க. இந்த படிக்கட்டு சுமார் ஒரு 250 படிக்கட்டு தாங்க இருக்குது. இந்த படிக்கட்டில் வந்து நம்ம ஈஸியாக ஏறி வர மாதிரியாக தாங்க இருக்குது. சரிங்க, நம்ம இங்கே எடுத்த படங்களை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம supreme star Sarathkumar, Meena ma'am, Khushbu ma'am இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த படம் தாங்க நாட்டாம. இந்த படத்தில் நம்ம ஆச்சி மனோரமா குடும்பத்தை வந்து ஊரை விட்டு தள்ளி வச்சுருப்பாங்க. அவங்க கோயிலுக்கு வந்து அந்த மயக்கம் போட்டு விழுற சீன் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடத்துல தாங்க எடுத்துருக்காங்க. நம்ம நெப்போலியன் சார், கஸ்தூரி மேம் சேர்ந்து நடித்த படம் தாங்க சின்னமணி. இந்த படத்தில் வரக்கூடிய ஈஸ்வரி உனைய சங்கரி உமைய பாடலினுடைய ஆரம்பகட்ட காட்சி இங்கே தாங்க எடுத்திருக்கிறாங்க.
ஈஸ்வரி உமையே சங்கரி உனையே இசையால் வணங்குகிறேன்.
பாக்கியராஜ் சார், ரோகிணி மேம் சேர்ந்து நடித்த படம் தாங்க பவுனு பவுனு தான். இந்த படத்தில் ரோகிணி மேம் வந்து வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய காட்சிகள் வந்து இங்கே தாங்க எடுத்திருக்கிறாங்க. இளைய திலகம் பிரபு, குஷ்பு மேம் சேர்ந்து நடித்த படம் தாங்க பாண்டித்துரை. இந்த படத்தில் அவருடைய அக்கா பொண்ணுக்கு கண்ணு தெரியணும்னு முட்டி போட்டு ஏறி போகக்கூடிய காட்சிகள் இந்த கோயிலில் தாங்க எடுத்திருக்கிறாங்க.
முருகா, பவளமலை முருகா, உனக்கு 1008 தேங்காய் உடைக்கிறேன்ப்பா.
நம்ம இளைய தளபதி விஜய், தேவயானி மேம், ரம்பா மேம் இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த படம் தாங்க நினைத்தேன் வந்தாய். இந்த படத்தின் கிளைமேக்ஸில் நம்ம தளபதிக்கு கல்யாணம் நடக்கும். அந்த காட்சிகள் வந்து இங்கே தாங்க எடுத்திருக்கிறாங்க. நம்ம கேப்டன் விஜயகாந்த், கஸ்தூரி மேம் இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த படம் தாங்க எங்க முதலாளி. இந்த படத்தில் வரக்கூடிய மருமகளே மருமகளே பாடல் காட்சி இங்கே தாங்க எடுத்திருக்கிறாங்க. இதே நம்ம கேப்டன் சிம்ரன் மேம் இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த படம் தாங்க கண்ணு பட போகுதையா. இந்த படத்தில் வரக்கூடிய எழுந்தா மலை போல பாடல் காட்சியில் ஒரு சில காட்சிகள் இங்கே எடுத்திருக்கிறாங்க. நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், வினிதா மேம் இவங்க எல்லாம் சேர்ந்து நடித்த படம் தாங்க கட்டபொம்மன். இந்த படத்தில் வில்லன் மேலேருந்து கீழே இறங்கி வர மாதிரியும் நாகேஷ் சார் கீழே இருந்து மேலே ஏறி போகிற மாதிரியான காட்சிகள் இந்த கோயிலில் தாங்க எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தோட வில்லனும் நாகேஷ் சாரும் எதிர் எதிரே நின்று பார்த்துக்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.